ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம். ரம்புக் எல விலானகம மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமம். அத்துப்பட்டியை மிஞ்சும் ஒரு உண்மை கதை. ஆமாங்க, இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை நீங்கள் எல்லாருமே அறிஞ்சிருப்பீங்க. அந்த வெள்ளம், மழை, காற்று காரணமாக இலங்கையே தற்பொழுது அழிவுக்குள்ளாகி கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 29ஆம் தேதி இரவு 1:30 மணியளவில் ஒரு கிராமமே உறங்கிக் கொண்டிருந்தது. சுமார் 50 குடும்பங்களுக்கும் மேற்பட்ட 50 வீடுகளை கொண்ட ஒரு கிராமம். கண்ணயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த ஒரு கிராமமே தற்பொழுது கண் தெரியாமல் போயுள்ளது. அந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்திருந்தார்கள். சாடுவாக பெய்த மழை, திடீரென மூடிய மண்மேடுகள் அவர்கள் மீது விழுந்தன. கனவில் கூட அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்கள் வீடு முழுவதும் விழுந்தது. முதியவர்கள், குழந்தைகள், நோயாளர்கள் என அனைவருமே மூழ்கினர். நீரில் கசிந்து வீடுகள் அனைத்தும் இடிபட்டு மூச்சு திணறி அந்த 50 குடும்பங்களை சேர்ந்த அனைவரும் மக்கள் மூச்சு காற்றையும் இழந்து சிறு வீதிகள், பாதைகள், பல மணித்தியாலங்கள் கிராமம் மூழ்ந்தது. இப்பொழுதுதான் அந்த பிரதேசத்தை மீட்பதற்காக மீட்பு குழு சென்றிருந்தது. இருந்தாலும் பயன் எதுவும் கிட்டவில்லை. அனைத்தும் இராணுவம், கடற்படை, விமானப்படை அனைத்தும் தங்களால் முயன்றளவு போராடியும் கைவிரித்து விட்டார்கள். இதுவரை 10 உடல்கள் மாத்திரமே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 200 அல்லது 180க்கும் மேற்பட்ட மக்களோடு ஒரு கிராமம் மண்மேடுகளால் காவு கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஊரிலேயே ஒரு உடற்பயிற்சி நிலையம், 2 பள்ளிகள், 2 முஸ்லீம் பள்ளிவாசல்கள், சுமார் 400 மாணவர்களை கொண்ட ஒரு டைப் 2 பாடசாலையும் உண்டு. இந்த பாடசாலைக்கு பல ஆசிரியர்கள், பல வரலாறுகளும் உண்டு. இப்போது அந்த கிராமமே இல்லாமல் போய்விட்டது.
இலங்கையிலே இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்று அறியும் பொழுது மனது கனக்கின்றது. ஆகவே அனைவரும் உங்களுடைய பிரார்த்தனைகளில் எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய இலங்கை தேசத்தையும் நினைத்து மன்றாடுங்கள்.